வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, singai ramachandran அதிமுகவுடைய கோயம்புத்தூர் வேட்பாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சவுக்கு மீடியா சேனலுக்கு சவுக்கு சங்கர்கிட்ட ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல் வெளியான உடனேயே கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஒரு வேண்டுகோள் முன்வைக்கிறாங்க. அண்ணே வேண்டானே, இவர் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தனமுகி படத்துல வடிவேல் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அதே மாதிரி அட்வைஸை வந்து போடுறாங்க. ஏன்னா இவரை நம்பி தான் அதிமுக இன்னைக்கு வந்து தனி மரமாக இருக்கு, ஒரு பெரிய ஒரு மெகா கூட்டணியை அமைச்சிருக்க முடியும். ஆனா இவர் கொடுத்த அந்த ஐடியா இருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் அதிமுக பக்கம் பெருசா எந்த கட்சிகளும் கூட்டணி சேர வரல. அதனால சவுக்கு சங்கரை நம்பவே முடியாது. நீங்க இவ்வளவு அடிபட்ட பிறகும் அதிமுக அடிபட்ட பிறகும் நீங்க இந்த சவுக்கு சங்கரை நம்பி இன்டர்வியூ கொடுத்தீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய கொஞ்சம் வாக்குகளும் கிடைக்காம போயிடும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போறதை பார்க்க முடியுது. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த வகையில இபிஎஸ் அவர்களை விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக மோசமாக விமர்சனம் பண்ணவர் தான் இந்த சவுக்கு சங்கர். அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக ஆட்சி வருதா, திமுக ஆட்சி வந்த பிறகு திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல இப்ப அதிமுகக்கு சப்போர்ட் பண்றாரு. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இபிஎஸ் விமர்சனம் செய்ய அவர் பண்ணாலும் பண்ணுவாரு. அதனால இது போன்ற நபர்களை கண்டிப்பாக நம்ப முடியாது. எப்ப எந்த நேரத்துல எப்படி பேசுவாங்க அப்படிங்கறது யாருக்கும் தெரியாது. அதனால சவுக்கு சங்கர்லாம் நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு நபர்லாம் கிடையாது அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கருத்தா வந்து இருக்கு. முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கு சில்லறையை செதற விட்டவங்களாம் இப்பதான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா கரெக்டு தான், உன்னை நம்ப முடியாது அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போறதை பார்க்க முடியுது. சரி இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அந்த நேர்காணல்ல singai ramachandran என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உதயநிதி மாதிரிலாம் கிடையாது. உதயநிதி பார்த்தீங்கன்னா செங்கக்கல்லை வச்சுட்டு எய்ம் செங்கக்கல் இங்க வச்சுட்டு அவர் வந்து கேம்பெயின்லாம் வந்து பண்றாரு. இங்க பாத்தீங்கன்னா செங்கக்கல்லை தூக்குறாரு. டெல்லிக்கு போனீங்கன்னா செங்கக்கல்லை வந்து வச்சுட்டு modi அவர்கள்ட்ட க்ளோஸா வந்து இருக்காரு. நான் அப்படி இல்லை, என்னைய வந்து எம்பியா வந்து கோவை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா நான் பாராளுமன்றத்துக்குள்ள செங்கக்கல்லை கொண்டு போவேன், செங்கக்கல்லை கொண்டு போய் எய்ம்ஸ் எங்க அப்படின்னு நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு singai ramachandran வந்து பேசியிருக்காரு. ரொம்ப படம் பார்ப்பாரு போல. பாராளுமன்றத்துக்குள்ளெல்லாம் செங்கக்கல்லாம் எடுத்துட்டே போக முடியாது அப்படிங்கிறத யாராவது சொல்லுங்கப்பா அவர்கிட்ட அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரீஜியனில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இந்த கருத்து கணிப்பு நிறைய பேர் எடுப்பாங்க தெரியுமா. அண்ணாமலை பாஜகவுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனேயே கோயம்புத்தூர் ஒரு மிக முக்கியமான ஒரு தொகுதியாக மாறிடுச்சு. எலெக்ஷன்ல எல்லாரும் உற்று கவனிக்கக்கூடிய தொகுதியாக கோவை வந்து மாறிடுச்சு. அதனால டே ஒன்ல இருந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட பேட்டி வந்து எடுக்கிறாங்க. யாரை வந்து தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. அது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி பார்க்கும்போது அண்ணாமலைக்கு நம்ம எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. முதலையே கேண்டிடேட்ஸ் தான். திமுகவுடைய கேண்டிடேட் யாரு?
கணபதி ராஜ்குமார். அதிமுகவுடைய கேண்டிடேட்டு singai ramachandran, பாஜகவுடைய வேட்பாளர் அண்ணாமலை. பொதுமக்கள்கிட்ட திமுக அதிமுக பாஜகவுடைய வேட்பாளர் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புனா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய வேட்பாளர் யாருன்னு தெரியல, திமுகவுடைய வேட்பாளர் யாருன்னு தெரியல, ஆனால் பாஜகவுடைய வேட்பாளர் அண்ணாமலை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அப்ப வேட்பாளர் யாரு அப்படிங்கிறதுலயே அண்ணாமலைக்கு அங்கே அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட மேக்சிமம் ஒரு பத்து பேர்கிட்ட கேள்வி கேட்டால் அஞ்சு ஆறு பேர் அண்ணாமலை தான் வேணும்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் வந்து அதிமுக, ரெண்டு பேர் வந்து திமுக. இப்படி தான் அங்கே வந்து சினாரியோ இருக்கு. எதுக்காகப்பா அண்ணாமலை வரணும்னு விரும்புறீங்க அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்பும்போது அவங்க சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேம்பெயின்ல ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. என்ன வாக்குறுதினா, அதிமுகவை வந்து நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா அதிமுக எம்பிக்கள் பெட்ரோல் டீசலுடைய விலையை வந்து குறைக்கிறதுக்கு குரல் கொடுப்போம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் ஒரு கேம் கேம்பெயினில் வந்து பேசியிருக்காரு. அப்போ ஜஸ்ட் நீங்கள் குரல் மட்டும் தான் கொடுப்பீங்களா, உங்களால் நிறைவேற்ற முடியாதா? உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் குரல் கொடுக்கறதுக்கு பதிலாக நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டால் அவங்க தான் மத்தியில் ஆட்சிக்கு வர போகிறாங்க, அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. இப்படி எடுத்து இப்படி சாப்பிட்றதுக்கு பதிலாக நாங்கள் ஏன் இப்படி சாப்பிடணும், தலையை சுற்றி நாங்கள் ஏன் சாப்பிடணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. அப்போ பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வரப்போது அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு. அதுலேயும் குறிப்பாக மோடியுடைய நூறு சதவீத விருப்பத்தின் பேரில் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து போட்டியிடுறாரு. அப்ப அண்ணாமலை போட்டியிடக்கூடிய தொகுதி ஈக்குவல் டு modi போட்டியிடக்கூடிய தொகுதி, கிட்டத்தட்ட அப்படிதானே. கோயம்புத்தூர் modi அவர்கள் போட்டியிட முடியல டைரக்டா, அதனால அண்ணாமலை வந்து களம் இறக்குறாரு. இதுதான் அர்த்தம். அப்ப அண்ணாமலையை நாங்கள் வெற்றி பெற வச்சா நிறைய திட்டங்கள் வரும், இது கேரண்டியா எங்களால சொல்ல முடியும். ஆனா அதிமுகனால வலியுறுத்த மட்டும்தான் முடியும், குரல் கொடுக்க மட்டும்தான் முடியும். திமுகனாலையும் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நிறைய பொதுமக்கள் இதை ஸ்ட்ராங்கா வந்து சொல்றாங்க. அண்ணாமலை படித்தவர், ரெண்டாவது கட்சியை இந்த ரெண்டு வருஷத்துல மிகப்பெரிய அளவில் உயர்த்தியிருக்காரு, நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கட்சியை வளர்க்கிறதுக்கு இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய அண்ணாமலை அவருக்கு எம்பியாக நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா இந்த தொகுதியை உயர்த்துவதற்கும் கடுமையான உழைப்பை போடுவார் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மேக்சிமம் பத்து பேர்ல அஞ்சு ஆறு பேர் இதை வந்து சொல்றதை நம்ம கேட்க முடியுது. அப்ப எதிர்பார்த்ததை விட அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதை இந்த யூடியூப் சேனல்ஸ் எடுக்கக்கூடிய அந்த பேட்டி கருத்து கணிப்புல நம்ம இதில் இதை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலயே திராவிட கட்சிகளோடு கூட்டணியில இல்லாம முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை பாஜக வாங்கியிருக்காங்க. அப்ப பாஜகவுக்கு அட்வான்டேஜ் கூட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த பாஜக இப்ப கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல modi பிரதம வேட்பாளராக களமிறங்கினாரு. இன்னைக்கு பத்து வருடம் மோடியுடைய ஆட்சி இந்தியாவில் நடந்திருக்கு. உலக அரங்குல இந்தியா எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஃபார்வர்டில் இருக்குது, பாப்புலராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலை விட இன்னொரு மடங்கு அதிகமாக இப்போ பாஜகவுக்கு ஆதரவை நம்ம பார்க்க முடியுது. அதனால இது எல்லாத்தையும் நம்ம வந்து டாட்டா வந்து கனெக்ட் பண்ணி சமுதாய ரீதியாகவும் பார்க்கும்போது சிங்கை ராமச்சந்திரனை நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். கோயம்புத்தூரில் பதினெட்டு விழுக்காடு மக்கள் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. மீதி பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு வெள்ளாள கம்யூனிட்டி, அண்ணாமலை அவர்களுடைய கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கிறதுனால சமுதாய ரீதியாகவும் அண்ணாமலைக்கு வந்து அட்வான்டேஜ் இருக்கிறதுனால ஹியூஜ் மார்ஜினில் அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக வந்து நம்ப முடியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.